அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி 3/5/2025 சனிக்கிழமை. வளர்பிறை சஷ்டி திதி பகல் 2 மணி 7 நிமிடம் வரை, பின்பு சப்தமி திதி. புனர்பூச நட்சத்திரம் மாலை மணி 6:19 வரை. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்கு. இனி 12 லக்னங்களுக்கும் இன்றைய பலன்களை பார்த்திடலாம். மேச லக்ன அன்பர்களே, நேற்று முடிவடையாத காரியங்கள் எல்லாம் இன்று இனிதே முடிவடையும். உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையின் ஆதரவு மனதிற்கு பெரிய சந்தோஷத்தை அளிக்கும். தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது வரும். சிறு பிரயாணங்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் ஆதரவளிப்பார்கள். பணியில் இருப்போருக்கு அனுகூலமான போக்கு இருக்கும். சொந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆகும். ஸ்பெகுலேஷன், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கும் துறை இருப்பவர்களுக்கு புது ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அற்புத நாள் என்று. ரிஷப லக்ன அன்பர்களே, இன்று பணவரவுள்ள நல்ல நாளுங்க. கையிருப்பு கூடும். சிலருக்கு விலையுயர்ந்த பொருள்கள் வாங்கும் யோகம் கூட உருவாகும். பேச்சில் சற்று நிதானம் தேவை. உடன் பிறந்தோரிடம் பகமை பாராட்ட வேண்டாம். வேலை தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு உற்பத்தி கூடும். பணியாட்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் நல்ல பொருள் வரவு இருக்கும். இனிய நாளுங்க. மிதுன லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் தாங்க. இன்று நல்ல ஆளுமையும் தோற்றப்பொலிவும் இருக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். இன்று வேலை, தொழில், வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு சுமாராக இருக்கும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறையில் ஊக்கத்துடன் செயல்படும் நல்ல நாளுங்க. கடக லக்ன அன்பர்களே, உற்சாகம் குறைந்த நாள் இன்று. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் அமையும். மருந்து மருத்துவமனையை நாடி செல்ல வேண்டிய சூழல் உருவாகும். உணவு பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கை தேவை. பணியில் இருப்பவர்கள் வேலையில் கவனமுடன் இருக்க வேண்டும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் கிடைக்கும் நல்ல நாள் இது. வியாபாரிகளுக்கு சாதகமற்ற நாளாக இன்று இருக்கிறது. சிம்ம லக்ன அன்பர்களே, மனம் உற்சாகத்துடன் காணப்படும் அற்புத நாளுங்க. நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மை அடையும் நாள். பணியில் இருப்பவருக்கு உற்சாகமான போக்கு இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான போக்கு இருக்கும். அற்புத நாளுங்க.
கன்னி லக்ன அன்பர்களே, தொழில் சிந்தனை மேலும் மேலும் உயரும் நாள் இது. பணியில் இருப்பவர்களுக்கும் முதலாளிகள் ஆதரவு, நிர்வாக ஆதரவு அனைத்தும் கிடைக்கும் நல்ல நாளுங்க. சொந்த தொழில் முனைவர்களுக்கு உற்பத்தியை பெருக்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும் அருமையான நாள் இன்று. துலா லக்ன அன்பர்களே, மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும் நல்ல நாளுங்க. வாரா கடன்கள், நிலுவைத் தொகைகள் கிடைக்கும் அற்புத நாள். பெற்றோர் பெரியோர் ஆதரவும் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் அமையும். பணியில் இருப்பவர்களுக்கும் அசௌகரியமான போக்கு இருந்த போதும் உற்சாகத்துக்கு குறைவு இருக்காது. சொந்த தொழில் உற்பத்தி குறைபாடு இருக்கும். பணியாட்கள் ஆதரவு குறைவாக இருப்பதால் மன கிளேசங்கள் ஏற்படும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாளுங்க. விருச்சிக லக்ன அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளுங்க. வண்டி வாகனங்கள்ல ஜாக்கிரதையா இருங்க. போக்குவரத்துகள்லையும் ரொம்ப நிதானமா இருக்கணும். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கடின உழைப்பு இருக்கும். லாபம் குறைவாக இருக்கும். சிலருக்கு சட்ட சிக்கல்கள், வம்பு வழக்குகள் வரும் நாளாக இருக்கிறதுனால ரொம்ப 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 கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு கூடும். உடல் உபாதைகள் இருக்கும். சோம்பல் மிகுதியாக இருக்கும். முதலாளிகள் ஆதரவு அவ்வளவாக கிடைக்காது. சலிப்பு தோன்ற மாதிரி இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு கடும் முயற்சிக்கு பின் உற்பத்தி பெருக்கும். பழுதுபார்ப்பு செலவுகள், பராமரிப்பு செலவுகளும் இருக்கும். வியாபாரிகளுக்கும் அசதி சோம்பல் இருக்கும். லாபம் சுமாராக இருக்கும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற சூழல் உருவாகும் நாள் இது. தனுசு லக்ன அன்பர்களே, இனிய நாளுங்க இந்த நாள். நட்பு, வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். மாப்பிள்ளைக்கு பெண்ணும் பெண்ணுக்கு மாப்பிள்ளையும் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாகவும் இது அமையும். வேலை, தொழில், வியாபாரம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் உற்சாகமும் ஏற்படும் அற்புத நாளுங்க. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கும் இது அற்புதமான நாள். மகர லக்ன அன்பர்களே, இறுக்கமான போக்கு இருக்கும். உடல் உபாதைகள் உண்டு. மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். பிறருடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஆளாகும் நாள் என்பதால் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பணியில் இருப்பவருக்கு சாதகமான நாள். நிர்வாகம், முதலாளிகள் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு கடன் வாங்கும் யோகமும் இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பணியாட்கள் ஆதரவு நன்றாக இருப்பதால் உற்பத்தி கூடும். சிலருக்கு பொதுவாக கடன் அமைப்புகளும் கிடைக்கப்பெறும் அனுகூலமான நாள் இது. வியாபாரிகளுக்கும் சாதகம் அற்ற சூழ்நிலை இருக்கிறது. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இது சாதகமற்ற நாளுங்க. அதனால ஜாக்கிரதையா இருங்க.
கும்பலக்கண அன்பர்களே, மன மகிழ்ச்சியான நாள் இன்று. புத்திசாலித்தனம் வெளிப்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். குழந்தைகளுக்கு தேவையான காரியங்களை செய்து கொடுப்பீர்கள். அறிவு ஆற்றல் வெளிப்படும் நல்ல நாள் இதுங்க. முதியவருக்கு பிள்ளைகளால் அனுகூலமான போக்கு இருக்கும். இளைய பருவத்தினருக்கு காதல் கைகூடும். காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் இதுங்க. பணியில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் சோம்பல் இருக்கும். சொந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு சாதாரணமான போக்கு இருக்கும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, தரகு கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான போக்கு இருக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் கிடைக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, பரபரப்பாக இருக்கும் நாள் இது. பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். பணியில் இருப்பவருக்கு மிகுந்த அசதியாக இருக்கும். வேலைப்பளு கூடும். எவ்வளவுதான் உழைத்தாலும் நல்ல பேர் எடுக்கிறது சிரமமாக இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு உற்பத்தி கூடும். பொருளாதார மேன்மையும் இருக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள், தொழில் கூடங்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கும் நல்ல நாளுங்க. வியாபாரிகளுக்கும் இது ஒரு சிறப்பான நாள் தான். பங்குச்சந்தை, யூக வணிகம் இது போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையும் நஷ்டமும் இருப்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய நாளுங்க. சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்னிடம் தாராளமாக கேட்டு பெறலாம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.